நாடகம் முடிஞ்சிருச்சு, மோடி ராஜா வேஷத்தை களையுங்க. நாடகம் முடிஞ்சிருச்சு, மோடி ராஜா வேஷத்தை களையுங்க என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பத்தாண்டு காலம் இந்தியாவின் பிரதமராக இருந்தார் என்று சொல்வதை விட இந்தியாவின் மன்னராக இருந்தார் நரேந்திர மோடி என்று தான் சொல்ல வேண்டும். பத்தாண்டு காலம் அவர் மன்னருக்குரிய அனைத்து சலுகைகளையும் அவர் அனுபவித்தார், அனைத்து ஆடம்பரங்களையும் அனுபவித்தார். ஒரு மன்னர் எவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளை அணிவாரோ அவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளை நரேந்திர மோடி அணிவித்தார். அவர் போட்டிருக்க கோட் சூட் வந்து பதினஞ்சு லட்சம்னாங்க. அவர் காலில் போட்டிருக்க ஷூ வந்து அஞ்சு லட்சமா. அவர் போகிற கார் வந்து நூறு கோடி ரூபா மதிப்பிலான கார். அவர் பிரதமர் இல்லம் சொல்லி ஒரு வீட்டை கட்டியிருக்காங்க, அத்தனாயிரம் கோடியில் வீட்டை கட்டியிருக்காங்க. இந்தியாவே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்குது, பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்குது. இதில் இந்திய பிரதமர் வந்து அவருக்கு உடுத்துகிற ஆடைக்கு வந்து பதினஞ்சு லட்சம், ஷூவுக்கு அஞ்சு லட்சம், காருக்கு வந்து இரநூறு கோடி. விமானம், பிரதமர் போகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் விமானம் அத்தனாயிரம் கோடியில் ஒரு விமானம். அவர் தங்குறதுக்கு வீடு பார்த்தீங்கன்னா அத்தனாயிரம் கோடியில் ஒரு வீடு. இதெல்லாம் தேவையா? ஒரு மன்னர் எவ்வளவு அனுபவிக்கணுமோ, எவ்வளவு ஆடம்பரத்தை அனுபவிக்கணுமோ அவ்வளவு ஆடம்பரத்தை அனுபவிச்சாப்புல. அவருக்கு பாதுகாப்பு படை வீரர்கள்னு சொல்லி பார்த்தா அத்தனை பாடை பாதுகாப்பு படை வீரர்கள் அப்படியே ஓடி வருவாங்க. ஏன்னா அவரை வந்து துப்பாக்கியில் சுட்டுருவாங்களாம். அத்தனை பாதுகாப்பு படை வீரர்கள் அப்படியே முன்னாடி பின்னாடி ஓடி வர்றது. அத்தனை கார் பவனி, நூறு கார், இரநூறு கார், முந்நூறு காரு, ஆயிரம் கார், ஆயிரம் கார் பவனி. இதெல்லாம் தேவையா? எவ்வளவு பெரிய ஆடம்பரம். ரோடு ஷோ நிகழ்ச்சின்னு சொல்லி நடத்தி போக்குவரத்தை பூரா மாற்றுறாங்க தமிழ்நாட்டில். மெட்ரோ ரயிலே நிப்பாட்டிவிட்டான், மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனே மூடிட்டான், இழுத்து மூடிட்டான். ரோடு ஷோ நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள பயணிகள் சிக்கிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன் ரோடு ஷோ நடத்துகிறாப்லையா? ரோடு ஷோ நடத்துகிறோம்னு சொல்லிட்டு பாதுகாப்பு படை வீரர்களுக்கு டாட்டா காட்டிட்டு போனாப்புல. ஒரு மன்னர் எவ்வளவு தூரம் ஆடம்பரத்தை அனுபவிச்சாரோ அவ்வளவு தூரம் இந்த பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி ஆடம்பரமாக அனுபவித்தார். நாடகம் முடிஞ்சு போச்சு. பத்தாண்டுகள் தேர்தல் முடிய போகுது. நாலாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுது. இன்னும் கரெக்டாக பத்து நாள் தான். அதனால் இப்போ நரேந்திர மோடிக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, மோடி நாடகம் முடிஞ்சிருச்சு, உங்களுடைய ராஜ வேஷத்தை களையுங்க. நீங்கள் நிரந்தர ராஜா கிடையாது, சரிங்களா? பத்து வருஷம் மன்னராக இருந்துட்டீங்க, உங்கள் ராஜ வேஷத்தை களையுங்க. அடுத்து ஒருத்தர் வருவார், அவர் ராஜாவாக இருக்கிறாரா இல்லை சாதாரண ஒரு சாமானியனாக இருக்கிறாரான்னு சொல்லி பார்ப்போம். அதனால் உங்களுடைய ராஜ வேஷத்தை களைங்க, போதும்.